இதுல பல பேரோட கலந்தாலோசிச்சிருக்காங்க. அதெல்லாம் இந்த படத்துக்கு வலு சேர்த்திருக்கு. பல பேர் தான் இப்ப பழைய வித்வான்கள், துரோணர்களை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க கிட்ட அறிவு தானம் பெறுவது அல்ல, இளைஞர்களை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு சமமா அவங்க இவரை விட இளைஞர்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். அது பண்ணதுனாலதான் இன்னைக்கு என் தலைமுறைக்கு முன்னாடியும் ஆள் இருக்காங்க, என் தலைமுறைக்கு பின்னாடியும் சமுத்திரக்கனி மாதிரி ஒரே ஃபேமிலியில இருந்து வெளியே வர்றாங்கன்னா அதுக்கு காரணம் நாங்க ரெண்டு பேரும் சந்திச்சதே கிடையாது.
Shankar sir அவர்கள்
அது மாதிரி ஹலோ அவ்வளவுதான் சொல்லுவோம். ஆனா ரெண்டு பேருக்கும் ஒரே அப்பா தான்.
கேபி சார், கேபி சார் நீங்களும் சொல்லலை.
பாலச்சந்திரன். அதுக்கு அந்த கேவி சார் மாதிரி இருக்கணும்னு பேசுவாங்க, செய்ய மாட்டாங்க. ஏன்னா சின்ன பசங்க எப்படி பேசுவாங்களோ அப்படின்னு முன்னுதாரணமா நானும் இருக்கேன், நீங்களும் இருக்கீங்க. அதனால பயப்படுவாங்க, ஏதோ அரிய பிரச்சனை தர பண்ணுவாங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் யோசிக்காம ஏதோ 3 2 பேரா 3 பேர் அவர் சொல்லியிருக்காங்க டயலாக்ஸ்ல.
ரைட்டிங் டீம்
ஆமா, ஜெயமோகன், அகிலன் மேடம்
அது ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் அந்த மாதிரி யூஸ் பண்ணிருக்காரு. That is the only way industry will grow. இந்த பழைய ஓல்டு கேங் அப்படிங்கிறது நீங்கணும்னா இந்த மாதிரி பெருந்தன்மை வரணும். இதை நான் வேற எந்த இன்டர்வியூ சொல்லலை. Very important. So wherever it is, people think it is a very tight knit industry and very difficult. இவர் கூட he said that in a 200 crowd, he was trying for an opportunity to be one among the junior artists in the crowd. He didn't get an opportunity. Then he wrote his name first. There's a Hindi proverb, Dane Dane pe likha hai
लिखा है खाने वाले का नाम।
लिखा है खाने वाले का नाम।
khane wale ka naam. அந்த நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு அரிசியிலையும் நம்ம பேர் எழுதி இருக்குன்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த பேரை எழுதிட்டாரு. அப்படி எழுதினதால தான் நீங்க ஒர்க் பண்றீங்க. அந்த மாதிரி ஆட்கள் இருக்கணும் இண்டஸ்ட்ரியில. அப்ப இதை பார்த்துட்டு இருக்கிறவங்கள எத்தனை பேர் இந்த மாதிரி இன்டர்வியூ கொடுக்க போறாங்களோ அதை நான் நினைச்சு பாக்குறேன்.
Thank you, Kamal sir. Shankar sir, taking time.
இல்ல சார், சில பேர் கேள்வி கேட்குறாங்க வந்து லஞ்சம் மாதிரி விஷயம்னா இப்போ ஒரு பெரிய விஷயமே இல்லையே. அப்போ ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, இப்ப எல்லாரும் வந்து ஒன்றும் பெரிய விஷயமா இல்லையா? அது ரொம்ப ஆபத்தானதை நான் ஃபீல் பண்றேன்.
எல்லாரும் தின்னு செமிச்சிட்டாங்க சார்.
ஆமா,
இல்ல ஆமா,
செமிச்சிட்டாங்க.
ஜீரணம் பண்ணிட்டாங்க.
ஜீரணம்.
அதுல இன்னொரு விஷயம் நான் திருப்பி அடிப்பேன். அது போர்டை எப்படி வேணா திரும்பி விளையாடலாம், கேரம் போர்டு மாதிரி. காந்தி காலத்துல தான் யார் யார் சொன்னா அப்ப வாங்கல, காந்தியை விட்டுங்க. அந்த மாதிரி ஒரு 100 பேர் தற்கொலைக்கே ரெடியா அரசியல் இறங்கினவங்க இன்னைக்கும் அப்படிதான் இருக்கு.
ஒரு லிரிக் கூட வரும் சார், அநியாயம் பழகிடுச்சுன்னு ஒரு லிரிக் வருது.
ஸோ அந்த மாதிரி எல்லாம்.
ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனோம் அப்படின்னா அப்பாவே பையன்கிட்ட காசு கொடுத்து அனுப்புவார். நீ அங்கே போய் தூண்ட்டு கொடுத்தேன்னா இது நடந்துரும், இங்கே நீ அவங்க கொடுத்துருவாங்க. ஏன்னா இது பழகிட்டாங்க, இதை வந்து ஒத்துக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ளே வந்துருச்சு.
ஆல்சோ சினிமா கூட அதை திரும்ப திரும்ப சொல்லி அது ஒரு ஜோக் மாதிரி ஆக்கிட்டாங்க. தொட்டில் முதல் சுடுகாடு மட்டும் எங்கெல்லாம் இல்லை லஞ்சம் அப்படின்றத எல்லாரும் இந்த ஆடியன்ஸ் சிரிப்பாங்க.
இல்லை
அப்புறம் அது பழைய ஜோக்காயி அது சிரிக்காம கூட விட்டு இந்த அளவுக்கு லஞ்சம் நம்ம கூட அப்படியே காத்து மாதிரி கலந்துருக்கு. உருவின்றி உலகாளும் காற்றே போல் நம்மை ஆளும் லஞ்சம்.
For you, Rakul, you know that corruption is still a burning issue in India.
Yeah.
And this new generation thinks that why are we making films about corruption? What is your take on this? Have you addressed it as an actor when you performed this character? Because இந்த படத்துல ரகுல் வந்து, நானும் ரகுல் யாரோ கேட்டிருந்தாங்க, இந்த படத்துல பெண்களுக்கு என்ன ரோல் இருக்கு அப்படிங்கிற விஷயத்துல வந்து புரட்சிக்கு ஜெண்டர் கிடையாது, அது வந்து ஜெண்டர் நியூட்ரல். ஸோ போராடும் போது நீங்க ஆனா பெண்ணான்னு யோசிக்காம நம்ம போராட தோணும், அதுதான் புரட்சியோட முக்கியமான ஒரு விஷயம். So this revolution and the idea of bringing justice through protest, how much of it is a part of you as an individual, as an actor?
Oh, completely, completely. If I share, and so my dad's in the army, right? And I've always been very close to the system, the way of functioning, hearing these stories. So when I was a kid, I used to always say, when I grow up, I'm going to, <laughs> this is really funny, but I used to say, and I was 5 or 6 years old, so please don't take me on it, but I used to say, I'm going to shoot all the bad people when I'm 60 years old, and then after that, if I go to jail, it's fine, anyways, I'm going to die. So that's the kind of revolutionary mindset I've had since I was a kid. And I feel it's amazing if through films, see, films are the biggest medium, right, of consumption. And I feel if through entertainment, if through that platform, we can voice out issues, we can voice, it's like showing a mirror. It's like telling everyone that, you can't just crib about what's existing, but take charge. And I think films like Indian create that impact. That's what I was saying. Very few films leave that impact. And I think we have that through Indian 2, very well said in the film. So I'm completely for it. And I think films are the best medium.
So இதுல என்ன தெரிய வருதுன்னா, சின்ன வயசுல ரகுல் நான் பெருசாகி சேனாபதி ஆக போறேன்னு கனவு கண்டிருக்காங்க.
<laughs>
I want to grow up and kill all the bad people when
இல்ல
I used to, yeah.
I'm 60 years old. So அவங்க indian 1ல வர சேனாபதி தான் அவங்களோட லைஃப் கோலா இருந்திருக்கு. ஸோ indian 2ல வர சேனாபதி, அந்த சேனாபதி கிட்ட இருந்து
இல்ல, அது மட்டும் இல்ல, இல்ல அதை பத்தி நான் ஒரு விமர்சனம் நானே பண்ணியிருக்கேன். indian 1 பத்தி சொல்லும்போது இது பெடஸ்ட்ரியன் ட்ரீம், இது நடக்கக்கூடிய காரியமே இல்லை. ஆனா இந்த ட்ரீம்ல இருந்து தான் ரியாலிட்டியை நம்ம பண்ண முடியும். இது பண்ண முடியாது, இது குற்றம், அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு கோபம் வருது இல்லையா? போய் சொன்னா நாக்க வெட்டி போட்டுருவேன்றது அப்பா நாக்க வெட்ட போறது இல்லை.
பட் அந்த அளவுக்கு கோவம் இருக்குங்கிறத காட்டணும் இல்லையா? அதைத்தான் இதுல காட்டிருக்காங்க. இது வாழ்க்கை முறையா இருக்கவே முடியாது. அதுக்கு அடுத்த கட்டம் என்ன? இந்த கரப்ஷனே இல்லாம எப்படி பண்றதுன்னா அது வரவே வராது. அந்த நாள் இன்ஃபெக்ஷன் இல்லாம என்னைக்கு பண்றீங்களோ அன்னைக்குதான் கரப்ஷன் இருக்காது. இன்ஃபெக்ஷனை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன தற்காப்புகள் எடுக்கிறீங்களோ அத்தனை தற்காப்பும் நாம் நிதம் எடுத்தாகணும்.
தினம் தினம்.
அது இருக்கும் அங்க அப்படியே. நாம தான் பாதுகாப்பா இருக்கணும், என்றுமே விழித்திருக்கணும். indian 23 வரைக்கும் நம்ம எடுத்தாலும் தப்பு இல்லை.
சார் என்ன சொல்றாருன்னா, கொலை பண்றது தப்பு தான், அதை ஒரு ட்ரீம் வேர்ல்ட்ல ஒரு விதமான ஜஸ்டிஸா ஃபர்ஸ்ட் பார்ட் indian பேசுது. ஸோ அதை பார்த்துட்டு இல்ல இது நடக்கும்னு நம்புறவங்க எப்படி 102 வயசுல சேனாபதியால பண்ண முடியும்னு ஒரு கேள்வி கேக்குறீங்க. ஸோ அந்த ட்ரீம்க்கான பதில் 102 வயசுல Senapathi what is he doing, what is his ability இந்த விஷயம்.
ஏன்னா என்னுடைய வயசு எனதல்ல. இப்ப நான் வந்து நான் சந்தித்த பெரியவர்களை பாலச்சந்திரன் உதாரணத்துக்கு சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு ஆள் சேர்ந்து இவர் சேர்ந்தும் கூட நான் செட்ல இருந்து பாடம் கத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு செட்ல இவ்வளவு கயாசு நிலவரம் செட்ல அமைதியா எப்படி உட்கார்ந்து இருக்கிறது அப்படிங்கறது ஃபர்ஸ்ட் கத்துக்கணும். ஏன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட் நம்ம வாத்தியார்.
ம்.
அதாவது அவருடைய பிபிய அப்படி பார்த்தா உனக்கு கொஞ்சம் வந்து கொடுத்துருவாங்க, நமக்கெல்லாம் பிபி வந்தோம். அதுக்கு நேர் எதிர்மாறான அதை இன்னொரு தலைமுறையிலிருந்து கத்துக்க முடியும்.
ம்.
அப்படி பார்க்கும்போது சேனாபதியோட வயசு 170 வரை இருப்பார். ஏன்னா அது எல்லாத்தையும் வாங்குறது.
1000 வயசு இல்ல, அவர் 1000 வயசு வரைக்கும்.
சேனாதிபதி அவராகவே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அந்த குணாதிசயத்தை கொடுத்து விட்டால் சேனாதிபதி சிரஞ்சீவி. நம்ம தெலுங்கு சிரஞ்சீவி கோச்சிக்க போறாரு, அவர்கிட்ட பர்மிஷன் இருக்கு, யூஸ் பண்ணலாம்.